நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. என்னங்க சந்தை? சந்தையில் 25 கிலோ 30 கிலோ உயிரெடை இருக்கக்கூடியதெல்லாம் 15,000, ஒரு குட்டி 15,000, ஜோடி 30,000 சொல்கிறாங்க. நம்ம சந்தைக்கு போயிருந்தோம். சந்தை வந்து தை மாதத்துக்கு அப்புறம் நல்ல சூடு. வளர்ப்பு குட்டியும் சரி, கறிக்குட்டியும் சரி, பக்ரீத்து குட்டியும் சரி, நல்லா அமோகமாக பயங்கர சூடான விற்பனையாக இருந்துச்சு. இந்த போன வாரத்துலேருந்து சந்தை வந்து ரொம்ப சம்பளம் ரொம்ப ஸ்லோவாயிருச்சு. குட்டிகள் ஏன்னா நல்ல தரமான குட்டிகள் எல்லாம் பக்ரீத் தூக்கிட்டு போயிட்டாங்க. தரமான கறிக்குட்டியும் சரி, தரமான பக்ரீத் குட்டியும் சரி, தரமான வளர்ப்பு குட்டியும் சரி, பொட்டுக்குட்டி, எட்டயபுரம் குட்டி, மயிலம்பாடிகள் எல்லாமே விற்று முடிஞ்சிருச்சு. இனிமேல் சந்தைக்கு வர்றதெல்லாம் வத்தலும் தொத்தலும் தான் இருக்கும். இந்த வளர்ப்பு குட்டியை வாங்கி வளர்க்குறவங்க பெரிய புதுசாக யூடியூப்பை பார்த்து மோகத்தில் வாங்குறவங்கலாம் ரொம்ப முழிச்சிட்டு தான் இருக்கணும். அதனால் நம்ம சந்தைக்கு வந்துட்டு நம்மளுக்கு பிடிக்கல, நம்ம போயிட்டோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு கொடுத்தா உங்களுக்கு தாங்க கொடுப்பேன். திருமங்கலத்தில் பெரிய ஆள், மதுரைக்காரங்க, நான் கொடுத்தா உங்களுக்கு தான் கொடுப்பேன். சந்தையில் கூட நான் இந்த மாதிரி குட்டியை பார்த்ததில்ல. நாடு, மயிலம்பாடி, அணில்மரை, செவலை, அடிக்கரிஞ்சி இதெல்லாம் 50 கிலோ தூக்க முடியல. கொடுத்தா உங்களுக்கு தான் கொடுப்பேங்க. நான் ஒரு ரேட்டு கேட்டேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாரு. ஒரே வாரத்தில் முடித்தார். அவர் சொன்னார், நீங்கள் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல தெளிவான விஷயங்களை சொல்கிறீங்கன்னு சொல்லி ஒன்றும் ஒரு தர்க்கமே பண்ணலை. நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சந்தோஷமாக சொன்னார். நானும் சந்தோஷமாக வாங்கினேன், அவரும் சந்தோஷமாக இருந்தார். மொத்தமாக டாடா ஏஸை வந்து வெயிட் போட்டு அதில் இருக்க குட்டியை மொத்தமாக ஏற்றி வெயிட் போட்டு அப்படியே வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அவரும் சூப்பராக வளர்த்துருந்தார். அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நான் 30 கிலோ உயிரடைக்கு வாங்கி வளர்த்தேங்க, 3 மாதம் கழிச்சு 26 கிலோ ஆயிடுச்சு அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ தான் உங்கள் யூடியூப் பார்த்து உங்கள் சேனல் முறைப்படி உங்கள் தீவன முறையை வளர்த்தேன், இந்த மாதிரி வளர்த்துருக்காரு. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம முறையை நம்ம வளர்த்தாலே இந்த மாதிரி வர மாட்டேங்கி, அவருக்கு எப்படி வருதுன்னு நம்ம தலையை சொரிஞ்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் நல்ல விஷயந்தான். நம்மளோட டேலண்டானவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு என்ன சந்தோஷம்னா, இந்த தியாக திருநாளுக்கு, இந்த பக்ரீத்துக்கு குர்பானி கொடுக்கறதுக்கு நம்ம வாங்கி இன்னி நம்ம இதை இதுக்கு மேலே வளர்க்க முடியாது. இதை மெலியாமல் நம்ம வளர்த்து சேல்ஸ் பண்ணாலே மக்களுக்கு திருப்தியாக கொடுத்தாலே நம்மளுக்கு போதும். பக்ரீத் குட்டிகள் வாங்கினா இந்த மாதிரி வாங்கணும். சூப்பராக இருக்குது. எதுவுமே தூக்க முடியல. 2-3 பேர் சேர்ந்தால் தான் தூக்க முடியும். நீங்கள் மேலும் பக்ரீத்துக்கு உங்கள்கிட்ட குட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் தகவல் செய்யுங்க. நம்ம வந்து எந்த ஒரு ஃபாய்தாவும் இல்லாமல் மாற்றி விடலாம். யார் நல்லா குட்டியாக கேட்டால் அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்கள்கிட்ட குட்டி இருந்தாலும் எட்டயபுரம் பொட்டி இருந்தாலும் நம்மளுக்கு தெரிவிக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். நீங்கள் பக்ரீத்துக்கு வளர்க்கும் போது கொம்பு உடையாமல் கால் வளையாமல் அது தோரணையாக இருந்தால் அது ஒரு ரேட்டு. நம்ம பண்ணைக்கு வந்து நேற்று சேர்த்தாச்சு. நண்பர்களே, ஆடுகளம் ஒவ்வொரு நாளும் ரொம்ப பலமிக்க ஒரு நல்ல ஆலோசகராக, ஆடு வளர்ப்பவங்களுக்கு ஒரு உறுதுணையாக, ஒரு ஆறுதல் கூறக்கூடியவங்களாக இருக்காங்க. நிறையா பேர் நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க. இன்னும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை இருக்குது.